நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல 5000க்கும் மேற்பட்ட கனிமங்கள் இந்த பூமியிலிருந்து தான் எடுக்கப்படுது. ஆனால் ஒரே ஒரு கனிமம் மட்டும்தான் வானத்திலிருந்து இறக்கப்படுது. அது எதுனா இரும்பு. இரும்பு மட்டும் வானத்திலிருந்து தாங்க இறக்கப்படுகிறது. ஆச்சரியமா இருக்குல்ல? அறிவியல் உலகத்தில் விஞ்ஞானிகள் இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இரும்பு இந்த கனிமம் மட்டும் இல்லைன்னா மனிதனே இல்லை என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகவும் இன்றியமையாத, தவிர்க்கவே முடியாத, நம்ம அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய கனிமம் தான் இந்த இரும்பு. அவ்வளவு ஏன், மனிதனோட ரத்தத்தில் இரும்பு ஒரு முக்கிய கூறாக இருக்குது. இது ஆக்சிஜனை உடல் முழுவதும் உள்ள செல்களுக்கு எடுத்து சென்று உயிர் வாழ உதவி செய்யுது. அதுபோல இரும்பு இல்லாமல் எந்த தொழில்நுட்பமும் கிடையாது. இயந்திரங்களாகட்டும் இல்லைன்னா கட்டுமான பணிகளுக்காகட்டும் தேவைப்படுற வலிமையான உலோகம் தான் இந்த இரும்பு. அது பழைய காலமாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ இருக்கிற மாடர்ன் டெக்னாலஜியாக இருந்தாலும் சரி, இரும்பு இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. மலையை உடைக்கிறதுக்கு, பூமியை குடையிறதுக்கு, இல்லை வீட்டை பாதுகாக்கிறதுக்கு இரும்பு இல்லாமல் எதுவுமே இங்கு சாத்தியம் இல்லை. சரி, இந்த இரும்பானது எப்படி வந்தது? இது பூமியிலேயே நிரந்தரமாக உண்டாகி இருந்ததா, இல்லைனா வானத்திலிருந்து இறக்கப்பட்டதா? அறிவியல் ஆய்வுகளின்படி பூமியில் இயற்கையாக காணப்படும் இரும்பு விண்வெளியில் உருவானது. இது பூமியிலேயே உருவானது இல்லை என்கிறார்கள் விஞ்ஞானிகள். அதற்கான காரணங்களை இப்போ பார்ப்போம். இரும்பு என்பது பூமியின் மேலோட்டில் நான்காவதாக காணப்படும் ஒரு முக்கியமான தனிமம். ஒவ்வொரு தனிமங்களும் உருவாவதற்கு அதற்கு ஏற்ற மாதிரி வெப்பம் இருக்க வேண்டும். வெப்பத்தின் தன்மையை பொறுத்து தான் carbon, sodium, magnesium, neon, aluminium, silicon, phosphorus, potassium, calcium உள்ளிட்ட தனிமங்கள் உருவாகுகின்றன. ஆனால் இரும்பு என்ற தனிமம் உருவாவதற்கு தேவையான வெப்பம் இந்த பூமியில் எந்த ஒரு காலகட்டத்திலுமே இருந்ததில்லை என்கிறார்கள் விஞ்ஞானிகள். சூரியனுக்கும் சூரிய குடும்பம் எனப்படும் அனைத்து கோள்களுக்கும் கூட அந்த அளவு வெப்பமோ அந்த ஆற்றலோ இருந்ததில்லை. சூரியனானது அதன் மேற்பரப்பில், அதாவது அவுட்டர் லேயரில் 6000 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையையும் அதன் மையத்தில், அதாவது சென்டரில் கிட்டத்தட்ட 15 மில்லியன் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் கொண்டுள்ளது. இருந்த போதிலும் இந்த 15 மில்லியன் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கூட இரும்பின் உருவாக்கத்திற்கு போதவே போதாது. இரும்பை சூரியனை விட பன்மடங்கு பெரிய நட்சத்திரங்களால் மட்டுமே உருவாக்க முடியும். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சூரியன் என்பது ஒரு நட்சத்திரம், அதுவும் சிறிய நட்சத்திரம். ஒரு நட்சத்திரத்தின் மையத்தில் உள்ள அதிக வெப்பம் மற்றும் அழுத்தத்தால் அணுக்கரு இணைவு நிகழ்கின்றன, அதாவது நியூக்ளியர் ஃபியூஷன் ஏற்படுது. இந்த நியூக்ளியர் ஃபியூஷன் ரியாக்ஷனால பல்வேறு தனிமங்கள் உருவாகின்றன. சிறிய நட்சத்திரங்கள் ஹைட்ரஜனை ஹீலியமாக மாற்றுகின்றன. பெரிய நட்சத்திரங்கள் படிப்படியாக கனமான தனிமங்களை, குறிப்பாக இரும்பை உள்ளடக்கியிருக்கும். அந்த பெரிய நட்சத்திரத்தின் வெப்பநிலை சுமார் 100 மில்லியன் டிகிரி செல்சியஸ் இருக்கும். எனவே இந்த வகை பெரிய நட்சத்திரங்களில் இரும்பு ஒரு குறித்த அளவை விட அதிகரிக்கும் போது இந்த நட்சத்திரங்கள் நோவா அல்லது சூப்பர் நோவாவாக வெடித்து சிதறும்.
இப்படி வெடிச்சு சிதற நட்சத்திரங்களிலிருந்து எரிக்கற்களாகவோ அல்லது வால் நட்சத்திரங்களாகவோ இந்த பூமியை நோக்கி விழும். அப்படி விழும்போது வளிமண்டலத்தில், அதாவது ஸ்பேஸில் அவை தடுக்கப்பட்டு எரிக்கப்படுகிறது. அப்படி எரிக்கப்பட்ட அவற்றின் துகள்கள் இந்த பூமிக்கு வந்து இறங்குகிறது. எரிக்கற்களின் துகள்கள் இந்த பூமியில் புதைந்துவிடும். இப்பூமியில் இயற்கையாகவே நிக்கல் என்ற கனிமம் அதிகம் உள்ளது. பூமியில் புதைந்த அந்த எரிக்கற்களுடன் நிக்கல் சேருகின்ற போது வேதியியல் மாற்றங்கள், அதாவது கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் ஏற்பட்டு இரும்பு உருவாகுகிறது. இவ்வாறு உருவாகும் இரும்பின் மூலப்பொருள் 80% மேல் எரிக்கற்களிலிருந்தே உருவாகுகிறது. அதாவது இரும்பின் மூலப்பொருளே எரிக்கற்கள் தான். கோடான கோடி ஆண்டுகளாக இப்படி விழுந்த இரும்பு துகள்களை தான் பூமியிலிருந்து எடுத்து நாம் பயன்படுத்துகிறோம். மேலும் உலகத்தில் உள்ள இரும்பு மட்டும் இல்லைங்க, நமது சூரிய மண்டலத்தில் உள்ள அனைத்து இரும்பு தனிமங்களும் இவ்வாறு நட்சத்திர வெடிப்பின் மூலம் பெறப்பட்டவே ஆகும் என்கிறது நவீன விஞ்ஞானம். அது மட்டும் கிடையாது, இரும்பின் ஒரு அணுவை உருவாக்குவதற்கு சூரிய குடும்பத்தின் மொத்த ஆற்றலை போல் 4 மடங்கு ஆற்றல் தேவைப்படும். எனவே பூமியில் காணப்படும் இரும்பு வானத்திலிருந்து, அதாவது நட்சத்திர வெடிப்பின் மூலமாக தான் பூமிக்கு வந்திருக்க முடியும் என்கிறார்கள் நாசா விஞ்ஞானிகள். இந்த ஆராய்ச்சியை விஞ்ஞானிகள் சமீப காலமாக கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா 1400 வருஷத்துக்கு முன்னாடியே இறைவன் தன்னுடைய திருக்குரான்ல இரும்பை நாம் இறக்கினோம் என்று இறைவன் கூறுவது நமக்கு வியப்பை ஏற்படுத்துகிறது. இதை பற்றி இரும்பு என்ற அத்தியாயத்தில் இறைவன் கூறுகிறான், நிச்சயமாக நம் தூதர்களை தெளிவான அத்தாட்சிகளுடன் அனுப்பினோம். அன்றியும் மனிதர்கள் நீதியுடன் நிலைப்பதற்காக அவர்களுடன் வேதத்தையும் துலாக்கோலையும் இறக்கினோம். இன்னும் இரும்பையும் நாம் இறக்கினோம். அதில் கடினமான சக்தியும் மனிதர்களுக்கு பல பயன்களும் இருக்கின்றன என்று இறைவன் கூறுகிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இரும்பு இல்லாம நட்சத்திர வெடிப்பு ஏற்பட்டிருக்காது. நட்சத்திர வெடிப்பு இல்லாம உலகத்தின் மையத்திற்கு இரும்பு வந்தடைந்திருக்காது. இந்த உலகத்தின் மையப்பாகம் இல்லாமல் உலகத்திற்கு சூரிய கதிர்வீச்சுகளை தடுக்கும் காந்தப்புலமும் இருக்காது. இன்னும் வளிமண்டலமும் இருக்காது, ஓசோன் படையும் இருக்காது. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வளவு ஆற்றலும் சக்தியும் மனிதர்களுக்கு பயன்பாடும் இரும்பில் இருக்கின்றது என்பதை யாரால் சொல்ல முடியும்? படைத்தவனுக்கு மட்டுமே தெரியும்.